நீங்கள் விசுவாசத்தோடு இயேசுவின் நாமத்தை சொல்லி பாருங்கள், பிசாசு நடுங்குவான். விசுவாசியுங்கள். உலகத்தில் இருக்கிற பிசாசை காட்டிலும் நம்மோடு இருக்கிற இயேசு பெரியவர். ஒன்று யோவான் நான்கு நான்கு சொல்லுகிறது, உலகத்தில் இருக்கிற சாத்தானை காட்டிலும் உங்களோடு இருக்கிற இயேசு பெரியவர். ஆயிரம் மந்திரவாதிகள் ஒன்று சேர்ந்தாலும் இயேசுவின் வல்லமையினால் நீங்கள் நிரப்பப்பட்டிருந்தால் உங்களுடைய தலையில் இருக்கிற ஒரு மயிரை கூட அவனால் அசைக்க முடியாது. இயேசுடைய வல்லமை அவ்வளவு பெரிது. மந்திரவாதத்தின் சகல வல்லமைகளையும் காலின்கீழே மிதித்து நசுக்கின ஒரு ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். பயப்படாதிருங்கள். இயேசு சொல்கிறார், பயப்படாதிருங்கள். யாரோ மந்திரவாதம் பண்ணிட்டாங்க, யாரோ பில்லிசூனியம் செய்துட்டாங்க, யார் செய்ய முடியும்? இஸ்ரவேலுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, யாக்கோபுக்கு விரோதமான குறி சொல்லுதல் இல்லை. நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளையாய் மாறணும், அவருக்குள்ளே உறுதியாய் மாறணும், வேத வசனத்தை வாசிக்கணும், பரிசுத்தாவில நிரப்பப்படணும், வல்லமை உள்ளவர்களாய் மாறணும். இந்த உலகத்திலே கிரியை செய்கிற பிசாசின் வல்லமை, மந்திரவாதத்தின் வல்லமை, பில்லிசூனிய வல்லமை, அதை ஜெயிப்பதற்கு தான் தேவன் தன்னுடைய வல்லமை நமக்கு தருகிறார். அப்போஸ்தலர் ஒன்று எட்டை வாசித்து பாருங்கள். பரிசுத்த ஆவி உங்களிடத்திலே வரும் பொழுது நீங்கள் வல்லமை பெற்றுக் கொள்ளுவீர்கள். You shall receive power when the Holy Spirit will come upon you. ஆவியானவர் வரும் பொழுது வல்லமை உள்ளவர்களாய் நம்மை மாற்றுகிறார். சாத்தானை மேற்கொள்ளக்கூடிய வல்லமை, மந்திரவாதத்தை மேற்கொள்ளக்கூடிய வல்லமை, பிசாசை மேற்கொள்ளக்கூடிய வல்லமை, பயத்தை மேற்கொள்ளக்கூடிய வல்லமையை நமக்கு தருகிறவர் ஆவியானவர்.